ஏன் என்ன உங்க அனுபவங்கள்? இந்த காளி உபாசனை பண்ண வந்தீங்கல்ல, அதில் அனுபவங்கள் என்ன உங்களுக்கு?
ஆமாங்க ஐயா.
என்ன நடந்துச்சு ஆரம்பிக்கிறதுல? ஏதாவது மாற்றங்கள் தெரிஞ்சது, கனவுகள் அந்த மாதிரி எதுவும்
காளி பூஜை வந்ததுலேருந்து ஆன்மீக சம்பந்தமான எந்த விதமான கனவுகள் இது வரைக்கும் வரலங்க ஐயா, வரலங்க ஐயா.
வரல? ஆ
அம்மாட்ட பூஜை பண்ணிட்டு இருக்கோம், கோரிக்கைகளும் வச்சுட்டு இருக்கோம்.
ஆ
அவங்களோட சிந்தனையும் கருவுக்கு அவங்க ஏதாவது ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு இது கொடுக்கணும், காட்சி கொடுக்கணும், ஒரு நிமித்தம் கொடுக்கணும்னு.
எவ்வளோ நாள் ஆச்சு இன்னையோட?
இன்னையோட ஆறு நாள் முடிஞ்சிருக்குங்க ஐயா. இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு ஏழாவது நாள்.
ம். காளி உபாசனை என்னன்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
சரிங்க ஐயா.
அகஸ்தியர் உபாசனை அப்படின்றது ஒரு பர்மிஷன் கேட்குறோம் அவங்க கிட்ட. யாருக்கிட்ட? அகஸ்தியர்கிட்ட வந்து உங்களுடைய முறையை நாங்கள் எடுத்து செய்ய போகிறோம், எங்களுக்கு உங்கள் முறையை செய்யறதுக்கு அனுமதி தாங்க அப்படின்னு கேட்கறது தான் உபாசனை. அதை எடுத்து செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா உபாசனை ஆயிருக்கா இல்லையான்லாம் நம்ம பார்க்கறது இல்லை. பதினொரு நாள் பூஜை, பதினொரு நாள் பண்ணிட்டோம், நடந்திருக்கோன்ற நம்பிக்கை அப்படியே பண்ணிட்டு போகிறோம்.
நம்பிக்கை.
ஆனால் காளி உபாசனைன்றது எப்படின்னா, காளி உபாசனை பண்ண ஒருத்தருக்கு யாராலையும் ஒரு செய்வினை கூட செய்ய முடியாது.
சரி,
ஒரே ஒரு செய்வினை செய்ய முடியாது.
சரி, கூட செய்ய முடியாது.
பேய் பிசாசு இந்த ஆத்மாக்கள் இதெல்லாம் பார்த்தா தெரிச்சு ஓடும், பக்கத்துல நிற்காது. உபாசனை பண்ணதுக்கே தாயத்து தேவையில்லை, தகடு தேவையில்லை, மந்திரங்கள் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. உபாசனை பண்ணி முடிச்சுட்டாவே பேய் பிசாசுகள் தெரிச்சு ஓடும். மந்திரம் எந்த அளவுக்கு அதிக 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 அதிகமாக படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து நான் சொல்றது இப்போ இந்த பன்னெண்டு நாள்ல பன்னெண்டு நாள் முடிஞ்ச அப்புறமா காளி உபாசனை முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்புறம் மறுபடியும் படிக்கிறோம்ல, டெய்லி ஒரு நூற்றி எட்டு படிக்கிறதோ, வாரத்துக்கு ஒரு டைமோ மாசத்துக்கு ஒரு டைமோ படிச்சுட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் பவர் அதிகமாகிட்டே போகும்.
சரிங்க ஐயா. ஆமா ஆமாங்க ஐயா.
அதே மாதிரி கிரகணங்களை படிக்கும்போது அதிகமாகிட்டே போகும். இந்த மாதிரி அதிகமாயிடுச்சுன்னா ஒரு கை எடுத்து ஒருத்தர் நபர் மேலே வச்சுட்டா போதும், அவருக்கு இருக்கிற நோய், இந்த செய்வின நோய் குணமாயிடும். ஆனால் அதுக்கு உரு ஏறணும் நம்மளுக்கு, அந்த அளவுக்கு உரு நம்மளுக்குள்ள ஏறி இருக்கணும்.
ஒரு ஏறணும்.
அந்த அளவுக்கு உரு நம்மளுக்குள்ள ஏறலைன்னா அது வேலை ஆகாது. இதுதான் காளி உபாசனையுடைய மகிமைகள். இதுல எங்களுக்கு எந்த குருநாதரும் இந்த மாதிரி காட்சி கொடுப்பாங்க அந்த மாதிரி காட்சி கொடுப்பாங்கன்னு கற்றுக் கொடுக்கல.
சரிங்க ஐயா.
உங்களை மாதிரி வந்த நபர்கிட்ட இருந்தோம், நாங்க உபாசனை செய்யற காலத்துல எங்க கூட இருந்தவங்க கிட்ட இருந்தோம், அவங்க கிட்ட எல்லாம் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, காளி உபாசனை மந்திரம் படிச்சோம்னா ரத்த கனவு வரும்,
சரிங்க
ரத்தம் ஆறா தெரிச்சு ஓடும். வெட்டுறது, குத்துறது, கொலை பண்றது, அறுக்கிறது, தண்ணியா ரத்தம் தண்ணி மாதிரி ஓடுற ரத்தம். இந்த ரத்த கணம் வந்தே வரும் அப்படின்றது ஒண்ணு ஊர்ஜிதம்,
சரிங்க ஐயா.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அது வந்ததா உங்களுக்கு?
இல்லைங்க, எனக்கு இந்த ஆறு நாள்ல அது மாதிரி எந்த கனவும் வரல.
வரல.
ஒரு சண்டை போடுற மாதிரி, மத்தவங்களை நான் போயிட்டு தாக்குற மாதிரி அப்படிதான் சண்டை வந்துச்சு. ரத்தமா வந்து நிறைய வர மாதிரிலாம் எந்த கனவும் வரல.
ரத்தம் நீங்க போய் தாக்குறீங்கன்னா அது இது அதுவும் இது சம்மந்தப்பட்டது தான். ஆனா தாக்குனது வந்து ஒரு பாதி தான், அதுக்கு மேல போகணும்.
ஒருத்தர் ஒரு நான் ஒரு கட்டடத்துல இருந்து இறங்கி வரேன், அவர் வழியை மறைச்சிட்டு இருக்காப்புல, ஏணி போட்டு ஏறி நிக்கிறாப்புல. ஐயா வழி விடுங்க நான் போகணுன்றேன். அவரு எதிராக பேசுறாரு. கோவம் வந்து அவரோட முகத்திலேயே போட்டு தாக்குறேன். நான் தாக்குறேன். அவரு வந்து ஆளை கூப்பிடறதுக்கோசம் போறாரு. சரி நம்ம இதுக்கு மேல இருந்தா பிரச்சனை ஆயிடும்னு கிளம்பி அங்கிருந்து நான் போயிடுவேன்.
ம்
அது மாதிரி கனவு வருது. அப்புறம் அன்றாட கனவுகள் தான் வருது, சின்ன சின்ன கனவுகள் தான்.
ம்
இது மாதிரி வந்து ஒரு எஃபெக்ட்ஃபுல்லா எதுவும் அந்த கனவு வரலங்க ஐயா.
ஃபுல்லாக வரணும்.
சரிங்க ஐயா,
நீங்களாவது உங்களுக்கு வந்து இப்போ தங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்கேன், தாராளமாக தங்கிக்கலாம். ஒரு நிமிஷம். சண்டை போடுறது எல்லாமே வந்து ஆரம்ப காலகட்டம் தான். இதோடைய நீங்களாம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கரெக்டாக உங்களுக்கு இடம் இருக்குது, சப்ளை பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது, ரூம் இருக்குது, சாப்பாடு வருது, டீ வருது, காஃபி வருது, டைமுக்கெல்லாம்.
எல்லாம் வந்துட்டாங்க.
நாங்கள் வீட்டு மாடி மேலே ஒரு க கட்டிடம், ஒரு பில்டிங் வந்து கட்டின பில்டிங் பாதியில் நின்றுருந்துச்சு வேலை.
ஆ
அந்த பில்டிங்கில் தான் போய் தங்கியிருந்தோம் நாங்கள் உபாசனை பண்ணும்போது. கட்டிட்டு இருந்தாங்க பில்டிங்கு, கட்டின பில்டிங் பாதியில் நின்றுருந்துச்சு, மேலே போய் இருந்தோம். காதுகளுக்கு சவுண்டெல்லாம் கேட்கும், பேசுகிறவங்க அது பக்கத்து பக்கத்தில் பேசுறது கத்துறதெல்லாம் கேட்கும். வேற வழி இல்லை எங்களுக்கு, கதவு இல்லை, ஜன்னல் இல்லை, அதுக்கு அந்த ரூமில் தான் பண்ணுது. ஆனால் எங்களுக்கெல்லாம் முதல் நாளே வந்துச்சு. முதல் நாளே அவங்க சொன்ன மாதிரி, அதுவும் படுத்தது மூணு மணி ஆயிடுச்சு. முதல் நாள் மூணு மணிக்கு படுத்து ரொம்ப கொடூரமாக எங்கள் சித்தி சித்தப்பா அவங்கெல்லாம் ஒரு டீ எல்லாரும் டாடா ஏஸ்ல தூக்கி போட்டு போகிற மாதிரி எல்லாம் ஒரு பயங்கரமான கனவு, ஜீரணமே ஆகாது ஏதாவது சாப்பிட்டு இருந்தா. அந்த அளவுக்குலாம் கனவு வந்துச்சு. அதான் உங்களை கேட்குறது. எங்களுக்கும் வந்துச்சு, எங்களுக்கு கிட்ட சொன்னவங்களுக்கும் வந்திருந்தது, இங்கே வந்தவங்களுக்கும் வந்திருந்தது. தவறுகள் எதுவும் நடக்குதான்னு பார்க்கணும். முதல்ல விநாயகர் பூஜை பண்ணிடுறீங்களா?
பண்ணிடுறோம் ஐயா,
இங்கே பண்ணுறீங்களா அங்கேயே பண்ணுறீங்களா?
அங்கேயே பண்ணிடுறோம் ஐயா, உட்கார இடத்துல.
முதல்ல இன்னைக்கு பண்ணிட்டு முதல் நாள் இங்கே பண்ணிட்டு அப்புறம் அங்கேயே
பண்ணிட்டு போனீங்க, இப்போ அங்கேயே பண்ணிடுறீங்க.
ஆமாங்க ஐயா,
ஐயா வணங்கிட்டு அப்புறம் அங்கே போயிட்டு
விநாயகர் மந்த அகஸ்தியர்
அகஸ்தியர் முதல்ல அங்கே வணங்கிட்டு தான் பண்ணாங்க.
அகஸ்தியர் வணங்குறீங்க தானே?
ஆமாங்க ஐயா.
அங்கேயே வணங்குறீங்க.
இல்லை உள்ளே வந்து உள்ள வந்து அகத்தியரை ஃபர்ஸ்ட் வணங்கிட்டு எல்லாம் பூலாம் ரெடி பண்ணிக்கிட்டு உள்ள அதுக்கப்புறம் தான் வெளியில வந்துடுறோம்.
வணங்கிட்டு
சரி, காளிக்கு ஊதுவத்தி கற்பூரம் காமிச்சிடுறீங்க,
ஆமாங்க ஐயா,
அப்புறம் காளி மந்திரம் படிச்சிடுறீங்க.
ஆமாங்க ஐயா. இதுல காளி தேவிக்கு வந்து பலி கொடுக்கறது எல்லாமே முடிச்சுட்டு கடைசியா கொடுக்குறோம்,
ஆ அப்படியே கொடுக்கலாம், இப்படி கொடுக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை.
அது தப்பு இல்லை.
அது அப்படியும் கொடுக்கலாம், இப்படியும் கொடுக்கலாம். படையல்
எனக்கும் கொஞ்சம் கனவு தெரிஞ்சுதுங்க யார் ஒரு மூணு
இல்லை, அவர் முடிச்சிடுறேன், வரேன், அவரோட இடத்துல வரேன். ஆறு நாளாக அப்படி தான் கொடுத்துட்டுருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா, ஆறு நாளும் அப்படிதான் கொடுத்துருக்கோம்.
இன்றைக்கி மாற்றி கொடுங்களேன் பார்க்கலாம்.
முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பூஜை.
முதல்ல பலி கொடுத்துட்டு அப்புறம் மந்திரம் படிங்களேன் பார்க்கலாம்.
சரிங்க ஐயா.
இன்றைக்கி மாற்றி பார்க்கலாம். இதுதான் முறை அதுதான் முறையெல்லாம் கிடையாது.
சரிங்க ஐயா.
பலி கொடுக்கணும்னு மட்டும் தான் அவங்க சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்.
ம்
எப்படி கொடுக்கணும்னு பார்த்தலாமே, முன்னாடி பின்னாடி கொடுத்து பாருங்களேன்.
ம் ஆறு நாள் மு பின்னாடி கொடுத்துட்டோம். இப்போ வரக்கூடிய ஆறு நாள் முன்ன கொடுத்துருவோம்.
ஆறு நாள் முன்னாடி கொடுத்து பாருங்க
சரிங்க ஐயா.
பார்க்கலாம். சரியா?
சரிங்க ஐயா.
ம்
விநாயகர் மந்திரம் சொல்லிடுறோம், அகஸ்திர ஐயா மந்திரம் சொல்லிடுறோம்.
ம்
மாதா பிதா குரு தெய்வம் குல தெய்வம் எல்லாரையும் வணங்கிட்டோம்.
ம் ம்
வணங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் மந்திர குரு சொல்ல ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்ன ஊதுபத்தி சூடம் எல்லாமே காமிச்சிடுறோம்.
ம் ஆ உங்களுக்கு என்ன கனவு வந்ததா?
வந்ததுங்க ஐயா.
என்ன வந்துச்சு?
எனக்கு முதல் நாள் வந்து எங்கள் என்னுடைய பெரியப்பா இறந்து பல வருஷமாயிடுச்சு. அவருக்கு எனக்கு கனவுல வந்ததில்லை, இது வரைக்கும் தெரிஞ்சதே கிடையாது.
இறந்தானா?
அவர் அவர் உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தார்.
எப்படி இறந்தான்? ஆ
அதாவது வந்து சிவராத்திரி அன்னைக்கு, மகா சிவராத்திரி அன்னைக்கு இறந்துட்டார். ரொம்ப நாளாக இது வரைக்கும் கனவுல கூட தெரிஞ்சதில்லை எனக்கு, சத்தம் யாரும் தெரிஞ்சதில்லை. அன்னைக்கு முதல் நாள் பூஜை முடிச்சுட்டு வந்து அவர் தெரிஞ்சார்.
ஆ
தெரிஞ்சு பேசிட்டு இருந்தார்.
என்ன சொன்னார்?
கரெக்டாக இருந்து செஞ்சுக்கோ, எதுவுமே தப்பாக செஞ்சுக்காத அப்படின்னு அறிவுரையை சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு எங்கள் தங்கச்சிக்கு ரெண்டு பேரும் சொல்கிறார். தங்கச்சியை திட்டிட்டு அப்புறம் சொல்றாரு. எனக்கு ரொம்ப வருஷமா தெரியாது.
அப்போ அவருடைய ஆசை உங்களுக்கு இருக்குது. அப்போ அவர் இன்னும் வந்து ஆயுசு முடியல, இன்னும் அவர் போய் சேரலை, இங்கே தான் இருக்கார். புரியுதா? அவர் உன் கூடயே தான் பிரயாணம் பண்ணுறாரு.
அவர் அப்பாவுடைய அண்ணங்க ஐயா. அவருக்கு பெண் பிள்ளைங்க தான், யாரும் ஆண் பிள்ளைங்க இல்லை. நான் தான் எல்லா இதுவும் முதல்ல இருந்து எல்லாமே இருந்து சடங்கு எல்லா காரியமும் நான் தான் செஞ்சேன். அவர் ஊர்ல இருந்தாலும் இல்லாமல் எங்கள் ஊரில் எடுத்தாந்து வச்சு நானே முளைப்பாரி வீட்லேயே வச்சு நானே அவர் பொள்ளையா செய்ய வேண்டியதும் தம்பி பையனாக இருந்தால் அவர் பொல்ல மாதிரி எல்லாம் செஞ்சேன். எந்த ஒரு கடவுள் கொண்டு அவரும் நினைப்பேன் நான், முன்னோர்கள் ஆச்சு அப்படின்னு இறந்ததுக்கு அப்புறம் நினைப்பேன். என்ன ஆசீர்வாதம்.
இந்த கூட தான் இருக்கு, அவருடைய ஆசீர்வாதம் இருக்குது. ம் சரி, இருக்கட்டும்.
ரெண்டாவது வந்து ஐயா, நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கீங்க, எனக்கு ஒரு மூலிகை ஒன்று அனுப்பிச்சிருக்கேன் பார்ப்பா, இந்த மூலிகை அங்கே இருக்கா பார்ப்பா அப்படின்ட்டு எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சு விட்றீங்க. நான் ஒரு தோட்டத்தில் வனத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, என்ன மூலிகை அனுப்பிச்சிருக்குன்னு ஐயா பார்த்தாக்கா துளசி செடி அனுப்பிச்சி வச்சிருக்கீங்க வாட்ஸ்அப்பில்.
ம்
என்ன ஐயா துளசி செடி அனுப்பிச்சி வச்சிருக்காரு, இது வந்திருக்கா பார்ப்போம், உனக்கு யார் என்ன கொல்லாபுரம் பெண் தெய்வங்க ஐயா, கன்னி வகையில் சேர்ந்த கொல்லாபுரம் பண்ணுவாங்க.
என்ன குலதெய்வம் உங்களது? ம் சரி. ஆ
அதுக்கப்புறம் மூணாவது நாள் நாலாவது நாள் ஒரு கனவு தெரிஞ்சுதுங்க. பெட்ரோல் பங்கு பெட்ரோல் போட்டுருக்காங்க, நான் வண்டி வச்சு நின்றுட்டுருக்கேன். ஒரு அறியாத வயசு தான் இருக்கும். அவர் வர வந்த வேகத்தில் வண்டி இடிச்சு இடிக்கு மொத்தம் மூளை மூளை ஸ்பாட் பாடு கழுந்து விழுந்துச்சு. கழுந்து விழுந்துட்டுன்னு என் மேலே சண்டைக்கு வராரு. ஏடாகரமா ஒரு தகாத வார்த்தையில பேசிட்டு சண்டைக்கு வராரு. என்ன இப்படி சண்டைக்கு வராரு தெரியல அப்படின்ட்டு. எனக்கு இந்த லெஃப்ட் சைடு காலில் இங்கே ஒரு பிளட் வர ஆரம்பிச்சிச்சு. கால் காலில் வந்துருச்சு ஒரு பிளட்டு தொடச்சின்னு.
ரத்தம் பார்த்துட்டீங்க அப்படின்னா. ஆ
அவங்க அப்பா இருக்காங்க, அவங்க அப்பா பேர் வந்து வேங்கன்.
என்னன்னா அந்த மாதிரி உங்கள் பையன் மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு, கொஞ்சம் சொல்லுங்க, நான் அப்படி தான் பேசும்போது அவன் கோணம் அதிகம் வாப்பான்னு. அவருடைய பேர் வந்து என் மேலே சண்டைக்கு வர ஆளு பேர் வந்து காளிமுத்து.
ம்.
அவருக்கு எனக்கு டச்சப்பே கிடையாது. என்ன எதுவும் பேச மௌனமாக இருப்பேன். எப்போ யாரும் போனோட பேசவும் மாட்டான். அவர்கிட்ட அவர் எதுங்கிறது
சம்பந்தமே இல்லாம அவர் தான் குறிப்பிட்டு வர்றார்.
குறிப்பிட்டு அவர் தான் வராரு.
ம்.
காளிமுத்து சரியான கோபத்தில் வராரு. தாக்கிறதுக்கு என்ன ஒருமையில பேசுற அசிங்க அசிங்கமா பேத்துட்டாரு.
ம்.
நான் பொறுமையாக இருந்துட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்றேன், என்னங்க இப்படி பண்றாருன்னா அவன் அப்படிதான் கோவம் வரும் அப்படின்றாரு. இது வரைக்கும் தமிழ்ச்சிங்க கனவு.
பெரிய விஷயம் இல்லை. அதாவது இன்னைக்கு வரைக்கும் பேசாத ஒருத்தர், அவர் பேர் காளிமுத்து, அவரே தான் கனவுல வந்து அவரே அவங்களுக்கு பேசணும் காட்சி கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இல்லை பையன் இருந்து இவ்வளோ வருஷம், எவ்வளோ வருஷம் ஆச்சு பையன் இருந்து?
ஆமாங்க ஐயா. தெரியலிங்க எவ்வளோ வருஷம் ஞாபகம் இல்லை.
இல்லை, அந்த உங்கள் பையன் இருந்தாருன்னு சொன்னீங்களா? அவர் இறந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு?
பையன் பெரியப்பா பெரியப்பா அவர் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து வருஷம் மேலே ஆயிட்டு.
பெரியப்பாவா? அவர் இருந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு? பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும். ம்.
இது வரைக்கும் அவர் கனவுல கூட தண்டதில்லை எனக்கு. அன்னைக்கு தான் மொதல் நாள்.
ஆனதில்லை. இன்னைக்கு தான் நான் கூட இருக்காருன்றது தெரியுது.
ஆமாங்க.
சரி, சந்தோஷம், இருக்கட்டும்.
ஆரம்பித்த மூணாவது நாளில் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க சுமங்கலி பெண் வந்துட்டு என்னை தேடிட்டு வந்தாங்க ஐயா.
ம். ம்.
என் என் பேர் சொல்லி எங்கே இருக்கான்னு தேடிட்டு வந்தாங்க. என்கிட்ட பேசுனாங்க. ஆனால் என்ன பேசுனாங்க எனக்கு தெரியல. ஆனால் பேசிட்டு போயிட்டாங்க. ஆறாவது நாள் வந்துட்டு கனவு வந்து நீங்களும் உங்கள் சொ உறவு ஒருத்தர் வந்துட்டு வாக்குவாதம் வருது. அந்த வாக்குவாதத்தில் நீங்கள் அவரை அடிக்கிறீங்க. ஆனால் அவர் ஆ ஆள் பார்த்தா அவர் போலீஸ் ரொம்ப ஹைட்டு வெயிட்டு நல்லா அந்த கட்டிங்கெல்லாம் போலீஸ் கட்டிங் கட்டி இருக்காரு. ஒரு அடி தான் அடிக்கிறீங்க. ஆனால் கீழே வந்துடுறாரு. கீழே வந்தோடனே அந்த உடம்பு ரத்தம் பூரா வெளியில் வந்து தலையிலேருந்து ஃபுல்லாக கால் வரைக்கும் எல்லாம் ஃபுல்லு ரத்தம், கால் பூரா ரத்தம், உடம்பு ரத்தம் இல்லாத மாதிரி அந்த அந்த சாவு போய் டைமில் இருக்கிற மாதிரி இருந்துட்டு அவர் துப்பாக்கி வச்சிருக்காரு. துப்பாக்கி வச்சுட்டு தலை மேற்கு பக்கமாக வச்சு கிழக்கு காட்டிட்டு படுத்துட்டு இருந்தார். அந்த அதான் ஃபஸ்ட்டு தென்மேற்கில் ரெண்டு சுட்டு ரெண்டு ரெண்டு முறை சுட்டார். அப்புறம் வடகிழக்கில் ரெண்டு முறை சுட்டார். நான் தென்கிழக்கில் இருந்தேன். என்ன என் பக்கம் நோக்கி ஒரு சுட்டார். மேலே படலை. நான் மேலே பட்டு நான் அந்த இதில் போயிட்டு கொஞ்சம் மரம் இடத்துல நின்றுக்கிட்டேன். மறுபடியும் சுட்டார். இதுக்கு முன்னாடி நான் ஒரு இன்சூரன்ஸ் போயிட்டு போட்டிருந்தேன், அதுக்காக தான் இப்படி என்ன அடிச்சிட்டாருன்ட்டு அந்த வார்த்தை சொன்னார். அவ்வளோதாங்க.
அதனால இப்போ விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு ரத்த கனவு வரும்ன்றது உறுதி. அது வந்துச்சான்றது தான் கனவு. அது ஏதோ ஒரு கதையில கன்ஃபார்ம் ஆகி வரும், ஏதோ ஒரு கதையோட இணைஞ்சு போய் வரும்.
அது.
அது ஏன் ரொம்ப பார்த்துருக்கீங்க நீங்க, நானே அடிச்ச மாதிரி பண்ண மாதிரி. இப்போ சண்டைன்றது மூணு பேருக்கும் வந்திருக்குது. இப்போ தெரியுதா? ஒருத்தர் ஒருத்தர் உட்காந்து பேசினா தான் தெரியும். சண்டைன்றது மூணு பேருக்கு வந்திருக்கு. மூணு பேர் கனவுலேயும் சண்டைகள் வந்திருக்குது. அது ரத்தம் பார்த்துருக்க ரெண்டு பேர் பார்த்துருக்கீங்க, ஒருத்தர் பார்க்கல. நீங்க இன்னும் கொஞ்சம் மன உருகி வேண்டுங்க.
சரிங்க.
அப்போ முறையில தப்பு இல்லை. காளி கோ கோழியை வந்து முன்னாடி கொடுத்ததுலையோ இல்லை பின்னாடி கொடுத்ததுலையோ தப்பு இல்லை. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தப்பா இருந்தா வந்திருக்காது. இப்போ அவங்க ரெண்டு பேருக்கு வந்திருக்குது. யார் யாரெல்லாம் காளி உபாசனை பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்த கனவு அதுதான், ரத்த கனவு தான்.
அது வந்துருச்சு அவங்க ரெண்டு பேருக்கு. இப்போ உங்களுக்கு சண்டை வந்திருக்கு, ரத்தம் வரல. அப்போ முறை கரெக்டாக தான் பண்றீங்க, ஏதோ ஒரு இது இருக்குது. அது என்னன்னு பாருங்க. அம்மா அப்பா வேற ஏதாவது விட்டுருக்கீங்களா, கை விட்டுருக்கீங்களா, அக்கா தங்கச்சி யாராவது கை விட்டுருக்கீங்களா, யாருக்காவது ஏதாவது நீங்க செய்யாம விட்டுருக்கீங்களா? அதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் வேண்டிட்டு சாமி கிட்ட நான் பண்ண தப்பு தான், அந்த வயசுல நான் பண்ணேன், இப்போ அதெல்லாம் பண்ண ஒன்று வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த மாதிரி தப்பு நடக்காம பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வழி கொடுங்கன்னு கேளுங்க. புரியுதா?
சரிங்க.
அது பண்ணுங்க. இப்போ நாலு பேர் இந்த இடத்துல மூணு பேர் இருக்கிறீங்க, வர வேண்டியது ஏழு பேர். ஏழு பேர்ல நாலு பேர் வந்தீங்க, நாலு பேர்ல மூணு பேர் இருக்கீங்க. உபாசனை எல்லாருக்கெல்லாம் கை கொடுத்துறாது. உபாசனை செய்யணும்னு நாம நினைச்சா பத்தாது. புரியுதா?
சரிங்க.
உன்னை உபாசகரா ஏத்துக்கணும்னு அவன் நினைக்கணும். உன்னை உபாசகரா அவ ஏத்துக்கணும். ஏத்துக்கினாதான் நீ உபாசனை பண்ண முடியும். எவ்வளவு பேர் இங்க வந்து சண்டை போட்டு போனவங்க, காளி உபாசனைக்கு வந்து சண்டை போட்டு பாதியில ஓடி போனவங்க, காலை விழுந்த மன்னிப்பு கேட்டு போனவங்க, ஏதோ அந்த பையனுக்கான மாதிரி ஆயிட்டு போனவங்க எவ்வளவு பேர். ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லாம இருக்கவே இருக்காது. அவர் என்ன எல்லாத்துக்குமே இல்லை இல்லைன்னு சொன்னாலுமே ஒரு ப்ராப்ளம் இருக்கதான் செய்யும்.
இருக்குதான் சார்.
இல்லாம ஒரு பிரச்சனை இருக்காது, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும்.
நாலாவது நாள் அஞ்சாவது நாள் தெரியலங்க ஐயா. உட்காந்து நாலாவது நாள் அஞ்சாவது நாள் உட்காந்து மந்திரம் பண்ணி நாலாவது நாள் தான் நினைக்கிறேன். குரு வைத்துட்டு என்ன அறியாம எனக்கே தெரியல, அப்படியே மேலே போற மாதிரி இருக்கு. எனக்கே தெரியல, எல்லாமே ஸ்டாப் ஆயிட்டு எங்கே தெரியல. டக்குன்னு எனக்கு என்ன அறியாம நானே திசை பா பார்வையை மாத்திட்டேன்.
நல்ல மந்திரம், அவ்வளோ பவர்ஃபுல் மந்திரம்ப்பா. உங்களுக்கு கொடுத்துருக்க மந்திரம் ஒன்றும் சர்வசாதாரணமான மந்திரம் கிடையாது. நல்ல பவர்ஃபுல்லான மந்திரம். காளியே வந்து நின்று தாண்டவம் ஆடுற அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரம் தான் உங்களுக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறது. இந்த உபதேச மந்திரத்தை நீங்கள் கரெக்டாக உபாசனை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃபுக்கு எந்த உபாசனையும் எடுக்க தேவையில்லை. ஏவல் பில்லி சூன்யத்துக்கு அதுக்கு இதுக்கு எந்த உபாசனையும் எடுக்க தேவையில்லை. இந்த ஜனவரி இருபதாம் தேதி மாந்திரிக பயிற்சி வகுப்பு இருக்கு. அந்த பயிற்சி வகுப்போட லாஸ்ட், அதுக்கப்புறம் பயிற்சி வகுப்பே இல்லை. அது அவ்வளோதான், அதோட முடிவு முடிவு கொண்டு வந்துட்டேன்.
கிளாஸ் வரும்போது பயந்துட்டு பயந்தா எப்போ ஐயா ஸ்டாப் பண்றவர் என்ன
ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். காரணம் என்னன்னா, கற்றுக்கிட்டு போனவங்க முக்கால்வாசி பேர் பணத்துக்காக மக்களை ஏமாத்துறதுல தான் குறியா இருக்காங்க.
எவ்வளோ பார்த்துங்க, வீடியோ போட்டு பார்த்து
ஆஹ் இப்போ கூட கடைசியாக ஒருத்தரை பார்த்தோம். ஆஹ் கஷ்டமா இருக்கு. எப்படி கஷ்டமா இருக்குன்னா, கற்றுக் கொடுத்தது நான், ஆனால் ஏமாத்துறது மக்கள் போது அப்போ கொஞ்சம் யோசனை வருது, நம்மளும் ஒரு வேலை அதுக்கு காரணமோ,
வருங்க ஐயா. கண்டிப்பா
அது ஒரு குற்ற உணர்வு பாதிக்குது. அதனால இந்த ஜனவரி இருபது வர்ற ஜனவரி இருபதாம் தேதி பயிற்சி வகுப்பு முன்னாடியே சொல்லிட்டேன். சொல்லிட்டதுனால சில பேர் வராங்க. அவங்களுக்கு மட்டும் பயிற்சி எடுத்துட்டு அதோட லாஸ்ட், அதுக்கப்புறம் பயிற்சி வகுப்பு இல்லை,
அதுக்கப்புறம் ஆன்லைன்ல பண்ற போல ஏதோ ஐடியா இருக்கு.
எதுவும் ஐடியா இல்லை, கிளாஸே இல்லை, யாரும் கற்றுக் கொடுக்கவே கொடுக்கறது இல்லை.
கிளாஸே இல்லைன்றாரு.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இனி
அதெல்லாம் இப்போ பாக்கியம் பண்ணிருக்கிறோம்.
அவ்வளவுதான், மாணவர்கள் போதும். இனி எனக்கு மாணவர்கள் தேவையில்லை. இதுல நூறே பேர் மிச்சானாலும் பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் கிட்டத்தட்ட, அதுல நூறே பேரு மிச்சானாலும் பரவாயில்ல, ஆனா போதும், இதுக்கு மேல் வேணாம். ஏன்னா இதுலயே முக்கால்வாசி பேர் ஏமாத்துறதே ஒரு பொழப்பா வச்சிருக்கிறதுனால அதுக்கு நாமளும் ஒரு காரணமாயிடுமோன்ற ஒரு காரணத்தினால இனி வேணான்னு முடிவு பண்ணிட்டோம்.
சரிங்க
சரியா? புத்தகங்களா வெளியிடுவேன், புத்தகங்கள் கொடுப்பேன், கிளாஸ் எல்லாம் யாருக்கும் எடுக்க மாட்டேன். புத்தகங்கள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இப்போ புது முறை கூட ஒரு ரெண்டு முறை கொண்டு வந்திருக்கேன், அதெல்லாம் பண்ணணும். சரியா?
சரிங்க.
சரி
இது மெதுவாக பண்ணுவோம். ம்
ஐயா, இன்னொரு சின்ன டவுட் கேட்கணுங்க.
ம்
நீங்கள் கனவு மூலியமா என்னென்ன தெரிஞ்சுக்கலாம் கனவு பலன்கள் அப்படின்னு புக்ஸ் எது போட்டிருக்குன்னு சொன்னீங்க.
இன்னும் முடியல, அது போட்டுன்னு தான் இருக்கிறேன்.
சரிங்க, அதுதான் எதிர்பார்த்தேன்.
மூணு நாலு புக்கு எழுதிட்டு தான் இருக்கேன் கையோட. இன்னும் அது முடியல, முடிஞ்சோடனே போடுவேன், முடிஞ்சோடனே கொடுக்குறது தான், வேறு விற்பனைக்கு வந்துடும்.
ஐயா, இங்கே வந்ததுலேருந்து ஒரு மாதிரி இந்த மின்னல் போல் இங்கே பின்னாடிலேருந்து அப்படி மூலையிலேயே கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி அடிக்கடி இதாகுது.
ம்
ஒரு உடம்புல மாற்றம் சேஞ்சஸ் வந்து இதாயிடுச்சு.
இல்லை, ஒன்று கோல்டுக்கு அந்த மாதிரி இருக்கும், இல்லை அந்த மந்திரம் படிக்கிறதுனால அந்த எல்லாருக்கும் இருக்கிறது தான் அது.
ஆ
முதுகு வலி, முதுகு தண்டு வலி எல்லாம் இருக்கும்.
ஆ அடிக்கடி ஒரு புல் அரிக்கிற மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி இதாக இதாகுது.
ஆ அதான், அதனால் அப்படி இருக்கிறோம். ஒன்றும் தே அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
சரி சரி.
சரியா? சரி, வேறு எதுவும் விஷயங்கள் சொல்ல வேண்டியது?
சரி.
இப்போ அம்மாவோட காளியோட எந்திரத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் வைக்கலாமா, தனியாக செப்பரேட்டாக வைக்கலாங்களா? அதுக்கு டவுட்டு கிளியர் பண்ணிக்கலாம். தனியாக குடிசையும் இருக்குது, அதில் அகத்தியரோட.
நேற்று கூட ஒருத்தர் வந்திருந்தாங்க, ஒரு மாணவி, ஒரு அம்மா புதுசாக கிளாஸுக்காக வந்தாங்க. நான் சொன்னேன், இனிமேல் கிளாஸ் எடுக்கிற ஐடியா இல்லைம்மா, எனக்கு இதுதான் லாஸ்ட் கிளாஸ் அப்படின்றத பற்றி பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, யாரோ அவங்களுக்கு வந்து ஒரு மண்டபத்தில் கிளாஸ் எடுத்திருக்காங்க, அஞ்சாயிரம் ரூபாய் ஒரு கிளாஸுக்கு, நூறு பேர் வருவாங்களாம் ஒரு கிளாஸுக்கு, ரெண்டு கலசம் கொடுத்துருக்காங்க, ஒரு கலசம் விநாயகர் கலசம்.
ம் ம்
சரி இருக்கட்டும், விநாயகர் கலசம். ஏன்னா விநாயகரை கலசத்தில் உட்கார வச்சு நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லைங்க, இது வரைக்கும் கேள்விப்படல.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை.
கலசம்
நீங்கள் என்ன இயல்பாக நீங்கள் என்ன இருக்கீங்க? ஒரு ஜோதிடராக இருக்கீங்க இல்லையா? ஒரு ஜோதிடரே கேள்வி கேள்விப்படாத விஷயம் கலசத்துல விநாயகரை கரைக்குது. சரி, அதையும் பொறுத்துக்கலாம் அப்படின்னாச்சு. அடுத்தது கேட்டா காளியை கலச ரூபத்துல கொடுத்து வீட்டுல வச்சு பூஜை பண்ண சொல்லி கொடுத்துருக்காரு. புரியுதா?
புரியுது.
எந்த வீட்லயாவது காளிக்கு வீட்டுக்குள்ள பூஜை பண்ணி பார்த்துருக்கீங்களா? கிடையாது. ஜோதிடரோ இல்லை யாராவது சாமியாரோ ஒரு மாந்திரிகரோ வீட்டுக்குள்ள ஒரு சாமி ரூம்ல போட்டோவா வச்சிருப்பாரே தவிர, குடும்ப சூழல்ல இருக்கிறவங்க குலதெய்வமே காளியா கொண்டவங்க கூட போட்டோ வச்சு வணங்க மாட்டாங்க. சிவன் போட்டோ வைக்க மாட்டாங்கப்பா, ஆஞ்சநேயர் போட்டோ வைக்க மாட்டாங்க.
ஆமாங்க ஐயா.
இல்லையா? வைக்க மாட்டாங்க. அதெல்லாம் சில விஷயம் சும்மாலாம் இல்லை, சில விஷயங்கள் இருக்கு.
ஐயப்பன் போட்டோ இந்த மாதிரி இதெல்லாம்.
வைக்கக்கூடாதுன்னா அடுத்த கேள்வி வரும், ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு. சொன்னவங்க வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு போயிருக்காங்க, ஏன் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகல. அவங்க சொன்னாங்கன்னா நம்ம கேட்கணும், அவ்வளவுதான் நம்ம வழி.
வைக்கக்கூடாது. அவ்வளோதாங்க ஐயா. சரிங்க ஐயா, வைக்க மாட்டேன்.
சித்தர்கள்னா சொல்லிட்டு போயிருக்காங்க வைக்கக்கூடாது, ஆ சரிங்க வைக்கல, அவ்வளவுதான். ஏன் வைக்கக்கூடாது, எதுக்கு வைக்கக்கூடாது, இது ஏன் இப்படி பண்ண, ஏன் அப்படி பண்ணக்கூடாது, அதெல்லாம் நாம கேட்கக்கூடாது. கேட்கிற அருகதை நம்மளுக்கு கிடையாது.
கிடையாது.
சித்தர்களை விட பெரிய மகானா
இல்லைங்க ஐயா.
இல்லை.
இல்ல, அவ்வளவுதான் விஷயம். காளியுடைய தகடு வீட்டுல வைக்கிறத விட வீட்டுக்கு வெளியில சும்மா ஒரு ரெண்டுக்கு ரெண்டு ஒரு ரூம் மாதிரி போட்டு கூட வெளியே வைக்கிறது ரொம்ப நல்லது. இல்ல மாடி மேல தனியா வச்சிருங்க, ரொம்ப நல்லதுன்னா அதுதான். வீட்டுக்கு வெளியே அந்த வசதியே இல்லைங்கன்னா வீட்டுக்கு வெளியே மீட்டர் பாக்ஸ் அடிக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் அடிச்சுட்டு அந்த பாக்ஸ்குள்ள வச்சிருங்க. மீட்டர் பாக்ஸ் எப்படி செவுத்துல அடிப்போம், அதே ஒரு மீட்டர் பாக்ஸ் வாங்கிட்டு வந்துருங்க பூட்டோட.
ஆமாங்க ஐயா.
சரிங்க ஐயா.
சரிங்க ஐயா.
மீட்டர் பாக்ஸ் வாங்கிட்டு பூட்டோட வாங்கிட்டு அதுக்குள்ளேயே சாமி தகடை வச்சுட்டு பூட் போட்டுட்டு எப்போ நீங்க கும்பிடணும்னு நினைக்கிறா ஓம் பண்ணி வச்சு நின்று கும்பிட்டு வந்துருங்க, வேலை முடிஞ்சிச்சு. நீங்க அமாவாசைக்கோ கிரகணத்துக்கோ உருவேத்தணும்னு நினைக்கிறா அப்போ அந்த தகடை மட்டும் அங்கேருந்து எடுத்துக்கினேன் ஆற்றாங்கரை குளத்தாங்கரையில போய் உக்காந்து உருவேற்றிட்டு மறுபடியும் எடுத்து அதுக்குள்ளே வச்சிருங்க. ஆமாம், அது ஏன் இது வீட்டுக்குள்ளே நம்ம வந்து காளி தெய்வம் அந்த உக்கிரத்தை நம்மளால தாங்க முடியாது.
சரிங்க.
இப்போ கனவுல என்ன வந்துச்சு, நான் சண்டை போட்டு நான் அடிச்சு ஒரு போலீஸ்காருக்கு மண்டை உடைஞ்சு ரத்தம் வர்றது அவர் பார்த்தாரு இல்லையா?
ஆமாங்க. அடிதடி.
இப்போ நீங்க யார் கூட நீங்க சண்டை போட்டு
வழி விடுன்னும் போது வழி விடலை, அவரை தாக்கி வாயிலிருந்து ரத்தம் வந்தது அவருக்கு.
ஆ ஆ இதெல்லாம் இருக்குதா?
ஆமாங்க ஐயா.
அப்ப உக்ரம் தானே காளி தேவினாவே உக்ரம் தான்.
உக்ரம் தாங்க ஐயா. உக்ரம்
அப்ப நாம அது நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு போய் நம்ம பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க வேணாம்.
சரிங்க ஐயா.
ஐயா. நான்
வீட்டுக்கு வெளியே ஒரு மீட்டர் பாக்ஸ் மாதிரி வச்சுட்டா இன்னும் பெட்டர் பெட்டர் சொல்யூஷன் அது.
ஐயா நான் அதை பற்றி
யாரும் கழட்ட மாட்டாங்க, யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க, யாரும் திருட மாட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
முக்கியமான டெத்து கொடுப்பாளுங்க ஐயா. சொந்த என் மச்சான் இருந்துட்டார், அதுக்கும் போக
இன்னைக்கு டெத்து எங்க ஒய்ஃபோட தாய் மாமா இறந்துட்டாரு இன்னைக்கு,
ம்.
புரியுதா? குழந்தைங்களை கொண்டு வந்து எங்க அம்மா வீட்டில் விட்டுருக்கேன், நான் இங்க இருக்கிறேன், நான் அகஸ்தியருக்கு மாலை போட்டிருக்கேன்னு சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டேன், புரியுதா? அவங்க பார்த்துருக்காங்க. நம்ம அவ்வளோதான், நம்ம நம்ம ஜென்மம் மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த தியாகம்லாம் நீ பண்ணி தான் ஆகணும்.
போன வருஷம் நான் கிளாஸ் இங்கே வந்தேன், இருபத்தி மூணு வரணுங்க ஐயா. இது வரைக்கும் எந்த ஊருக்கும் போகல, எந்த பஸ்ஸும் ஏறல. சொந்த என்னோட மாமனார், பெரிய மாமனார் பையன் ஒருத்தர் மாமா அவரு இருந்துட்டாரு. சொந்த எங்க சின்ன மாமனார் மச்சான், எங்க ஒய்ஃபோட அண்ணன் தம்பி தான். டெத்துக்கும் போகவே இல்லை. என் ஃபோனை எடுக்கிறது கிடையாது. நான் எந்த ஊருக்கும் போகிறதுங்களே ஸ்டாப் பண்ணிட்டேன். நம்ம இதில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், வாழ்ந்தோம் ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோன்ற போக இருக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்ட்டு ஒரு வெறியோட எங்கே போகிற பஸ் ஏதாவது.
பண்ணுங்க, தாராளமாக பண்ணுங்க, எல்லாத்துக்கும் நான் ஒத்துழைக்கிறேன்.
சரிங்க ஐயா.